எங்களுக்கு வந்து இப்போ வந்து விஜய் கட்சியிலேருந்து வந்து கேட்டிருக்காங்க, இப்போ வந்து பாஜகலேருந்து வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா கட்சிக்காரங்க வந்து எங்களை கேட்குறாங்க, விசாரிக்கிறாங்க. அது சரிதான். இன்ன வரைக்குமே இப்போ ஆள்ற கட்சி வரல. இந்த தொகுதி எம்எல்ஏ வந்து எங்களை என்ன ஏதுன்னு கேட்கல. அப்போ ஓட்டு போடுறதுக்கு மட்டும் நாங்களா? எங்களுக்கு பாதிப்புன்னா நீங்கள் வரமாட்டீங்களான்னு எங்களுடைய கேள்வி இதுதான். அப்போ இந்த தொகுதி எம்எல்ஏ எங்கே போனாரு? கவுன்சிலர் எங்கே போயிருக்காரு? எங்கே போயிருக்காங்க அவங்கெல்லாம்? அவங்கெல்லாம் யார் பதில் சொல்லணும்? இது வரைக்கும் இத்தனை கட்சிக்காரங்க வராங்க, அவங்க வந்து எங்களை என்ன ஏதுன்னு கேட்கல. அப்போ ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் இங்கே இருக்கிறவங்களா பொதுமக்கள்? அவங்களுக்கு பிரச்சனைனா நீங்கள் வந்து இறங்க மாட்டீங்களா? எங்களுடைய கோரிக்கை அதுதான். அவனை பிடிக்கணும். எங்கள் குழந்தைக்கு நடந்த மாதிரி அவங்க வேற எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது. இல்லைன்னா எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாருன்னா ஒருத்தர் சாகணும், அதுதான் உண்மை. எங்கள் பாப்பாவுக்கு நடந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. குழந்தை சொல்கிறப்போ எங்களால் காது கொடுத்து கேட்க முடியல, நைட்டில் தூக்கம் வரல. ஏதோ ஊரில் தான் நடந்து நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், டிவியில் பார்த்துருக்கோம், செல்லில் பார்த்துருக்கோம். ஆனால் எங்களுக்கே நடந்திருக்குதுன்னா இப்போ எங்களுக்கு இங்கே நடக்கிறதுக்கே பயமாக இருக்குது. அந்த சூழ்நிலை யார் உருவாக்குனது? ஒரு ஸ்கூல் நடந்து குழந்தை வீட்டுக்கு வர முடியல. விளையாடிட்டு இருந்த குழந்தையா இருந்தால் பரவாயில்ல, விளையாடிட்டாங்க எங்கேயோ போயிட்டாங்கன்னு சொல்லலாம். ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வர குழந்தை 8 வயசு குழந்தைக்கு பாதுகாப்பு இல்லைன்னா நாங்கெல்லாம் இப்போ எங்கே போகிறது சொல்லுங்க? ஏன் இவ்வளோ அலட்சியம்னு கேட்குறேன் நான். இப்போ இன்னும் பிடிக்கல. இந்த தெருவுக்கு லைட்டு கிடையாது, சரியான லைட்டு கிடையாது. சும்மா காத்தடிச்சா கரண்ட்டு போயிடும். எந்த மழமோ வெள்ளமோ வந்தால் ஒரு முதல் உதவி கிடையாது. எல்லா ஊரும் சுற்றிட்டு தான் லாஸ்ட்டாக இங்கே வருவாங்க. என்ன ஆஸ்பத்திரி? உங்களுடன் ஸ்டாலின் சொல்றாரு. எங்க பிரச்சனையை எங்க கோரிக்கையை தேடி வர்றவர் தான் உங்களுடன் ஸ்டாலின். எங்க பிரச்சனையை தூக்கி அவர் காதுக்கு போட்ட பேர் கூட அவர் இன்னும் வரல. இத்தனை நியூஸ் சேனல் போதே, அவர் ஒரு நியூஸ் கூடமா பார்த்துருக்க மாட்டாரு? சொல்லுங்க, பார்த்துருப்பாரா பார்த்துருக்க மாட்டாரா? ஏன் அந்த ஸ்டேஷன்ல கூட ஃபோன் பண்ணி பேசியிருக்கலாமே. எங்களுக்கு டைரக்டா பேசணுன்ட்டு ஒரு இன்ஃபார்ம் மாதிரி பண்ணியிருக்கலாமே. சீக்கிரம் ஆகட்டும், பார்க்கலாம், புடிங்க, டைட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் போலீஸ் தரேன் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாமே. எதுவுமே கிடையாது. அப்புறம் என்னத்துக்கு உங்களுடன் ஸ்டாலின்? எங்களுக்கு எங்களுடன் ஸ்டாலின் தேவை கிடையாது. எங்களுக்கு எங்க குழந்தைக்கு நீதி வேணும், அவ்வளவுதான். எங்க குழந்தைக்கு நடந்த மாதிரி வேற எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாது. இங்கன்னு இல்லை, எந்த ஊர்லயும் எந்த இடத்துலயும் நடக்கக்கூடாது. எங்களுடைய கோரிக்கை அதுதான், நான் வேற எதுவுமே கிடையாது.